அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி நான்காம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜனவரி நான்குல என்ன அப்படின்னா உலக பிரெய்லி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பார்வையற்றவர்கள் படிப்பதற்காக ஒரு எழுத்து முறையை Louis Braille என்ற பிரான்சியரால் உருவாக்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளிகளை கொண்ட ஒரு செவ்வக களமாகும். இந்த ஆறு புள்ளிகளை வந்து டூ பவர் சிக்ஸுங்கிற மாதிரி அறுபத்தி நாலு படிநிலைகளாக நம்ம உயர்த்தி வந்து இதை உருவாக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு எழுத்து முறையை உருவாக்கியவர் தான் Louis Braille அவர்கள். அவருடைய இந்த செயல்பாடு தான் நாம் என்ன உலக பிரெய்லி நாளாக நாம் கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த ஜனவரி நான்காம் நாள். சார்லஸ் பாப்பேஜ் அவர்கள் இவருடைய அறிவுரையின்படி இந்த பிரெய்லி முறை குறிமுறையை வந்து மாற்றி அமைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு இந்த ஜனவரி நாளில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் வாசன் அவர்களுடைய திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனராக இருந்த எஸ் எஸ் வாசன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி நான்காம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி நான்காம் நாள் எஸ் எஸ் வாசன் அவர்கள் பிறந்தார். தென்னிந்திய திரைப்பட, அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னிந்திய திரைப்படங்கள் என்று சொன்னாலே வட இந்தியவர்களுக்கு வந்து ஒரு தீண்டத்தகாத திரைப்படமாக அப்போ வந்து அதை பார்த்தார்கள். யாருமே வந்து தென்னிந்திய திரைப்படங்கள், தமிழ் திரைப்படங்களுக்கு ஒரு முக்கியத்துவமே கொடுக்கப்படாத இருந்த காலகட்டம். அந்த வட இந்திய வாசலை, தென்னிந்திய திரைப்பட கதவுகளை வந்து வட இந்தியர்களுக்காக அந்த வாசலை திறந்து வைத்தவர் என்று சொன்னால் அது எஸ் எஸ் வாசன் அவர்களையே சாரும். அது எப்படி அவர் அந்த மிகப்பெரிய அந்த சாதனையை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவருடைய சந்திரலேகா படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை மட்டுமல்ல உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் இந்த சந்திரலேகா படம். இந்த சந்திரலேகா படம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் அந்த கடைசியில் அந்த ட்ரம்ஸ் டான்ஸ் வந்து இன்றளவும் புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நடன அமைப்புங்க. அது யாராலையும் அந்த நடன காட்சிகளை வந்து அமைக்க முடியாது அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற, ஏன்னா தொழில்நுட்பம் வளராத காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக அந்த வந்து அவர் காட்சிப்படுத்தி இருப்பார். இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரலேகா படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்கன்னா மேக்சிமம் ஒரு செலவு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் தாங்க இருக்கும். ஆனால் எஸ் எஸ் வாசன் அவர்கள் இந்த படத்திற்காக ஒரு பட்ஜெட் வந்து முப்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து இந்த படத்தை வந்து இயக்க ஆரம்பிச்சாருங்க. இவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்துக்கு ஆச்சாரியா அப்படிங்கிறவர் தான் இயக்குனராக இருந்தார். அவருடைய கருத்து வேறுபாடு காரணமாக இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அந்த படத்தை வந்து ஆச்சாரியா விலகிறாரு. அப்புறம் வந்து எஸ் எஸ் வாசனே வந்து இந்த படத்தை வந்து அவர் இயக்குகிறாருங்க. அப்போ இந்த படத்தில் என்ன அப்படின்னா அந்த படத்தை முடிக்க முடியல. அந்த முப்பது லட்ச ரூபா எடுத்து வந்து அவரால் அந்த படத்தை வந்து முடிக்க முடியாமல் பண கஷ்டத்தில், ஏன்னா எல்லா சொத்துக்கள் அவருடைய உடைமைகள் எல்லாத்தையும் அவர் வச்சு அந்த படத்தை வந்து அவர் இயக்குறாரு. அப்பையும் அவர் வந்து கடன் பட்டுறாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா தி இந்து அதிபராக இருந்த வந்து சீனிவாச ஐயங்கார் அவர்கள் அவர் தான் என்ன பண்ணுறார் அப்படின்னா எஸ் எஸ் வாசன் அவர்களை அழைத்து, உனக்கு இப்போ இந்த படத்தில் வந்து எவ்வளோ வசூலாகும் நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லும்போது, தமிழ்நாட்டில் மட்டுமே அறுபது லட்ச ரூபா வசூலாகும், இது இந்தி வெளி வெர்ஷன் நம்ம வெளியிடுறதுனால இந்தியில் வந்து கோடிக்கணக்கில் கண்டிப்பாக வசூலாகும்னு வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ சீனிவாச ஐயங்கார் உடனே அவருக்கு தேவையான பண உதவிகளை செய்யறாருங்க. அப்போ அவர் சொன்னார், உன்னுடைய படிப்பு ஆற்றல் இந்த இதற்காக இந்த செயல்பாடுகளுக்காகத்தான் நான் உனக்கு உதவி பண்ணுறேன், நீ இதுக்கு வந்து பரிபகாரமாக நீ என்னைக்காவது ஒரு நாள் யாராவது அவருடைய திறமைகள் படிப்பு இருந்து அவர்களால் செயல்படுத்த பணத்திற்காக அவர்களால் செயல்படுத்த முடியல அப்படின்னா நீ கண்டிப்பாக உதவணும்னு அவர்கிட்ட வந்து சொல்கிறாருங்க. அதே மாதிரி அவர் என்ன பண்ணார்னா, கே எஸ் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து சிவாஜி பத்மினியை வச்சு ஒரு படம் எடுத்தாருங்க. அவரால் வந்து ரொம்ப அந்த படத்தை முடிக்க முடியாத கஷ்டப்படும் போது எஸ் எஸ் வாசன் அவர்கள் அவருக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் தொகை கொடுத்து உதவுனாருங்க. இப்படி பிரம்மாண்டமாக அவர் வந்து அந்த சந்திரலேகா படத்தை எடுத்து முடிக்கிறார். இந்தியா மட்டுமல்ல உலகமே வாயை வைத்து இப்படி ஒரு படத்தை இயக்க முடியுமா என்று ஆச்சரியப்பட்டதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அவருக்கு அமைந்ததுங்க. அதுலேயும் வந்து இந்தி வெர்ஷன் வந்து கோடிக்கணக்கில் அவருக்கு வந்து சந்திரலேகா படம் வந்து வெற்றியை பெற்று கொடுத்தது என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இவர் வந்து முதன் முதலாக ஆனந்த விகடன் இதழை வந்து அதை விலைக்கு வாங்கி அந்த ஆனந்த விகடன் இதழையே இவர் ஆசிரியராகவும் வந்து இவர் நடத்தி கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் இவர் ஆனந்த விகடன் இதழில் வந்து இவர் நிறுவன ஆசிரியராக இருந்து அதில் பல்வேறு செயல்பாடுகளை வெளியிட்டு வந்தார். அப்போ வந்து அந்த ஆனந்த விகடன் இதழில் இவர் சதிலீலாவதி அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு கட்டுரையை, ஒரு திரைக்கதையை வந்து எழுதி ஒரு கட்டுரையாக அப்போ அனு அனுப்புகிறாருங்க. அந்த காட்சியை தான், அந்த கட்டுரையை தான் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா சதிலீலாவதியா எம்ஜிஆர் அவர்களை வைத்து எஸ் எஸ் வாசன் அவர்கள் வந்து அந்த படத்தை வந்து இயக்குனாருங்க. அது மட்டும் இல்லை, இவருடைய வஞ்சிக்கோட்டை வாலிபன், இரும்புத்திரை போன்ற படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்களாக எஸ் எஸ் வாசன் அவர்களுக்கு அமைந்தது. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கே பி சுந்தராம்பாள் அவர்களை வைத்து ஔவையாருங்கிற படத்தையும் இவர் தயாரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி புகழ்பெற்ற வட இந்தியர்களை எல்லாருமே மூக்கில் விரல் வைக்கும் அளவிற்கு தமிழ் திரையுலகில் தென்னிந்திய திரைப்படங்களை இந்திய அளவில் பிரபலமாக்கியவர் என்று சொன்னால் அது எஸ் எஸ் வாசன் அவர்களையே சாரும். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் இருந்த எஸ் எஸ் வாசன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி நான்காம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.